நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போற Group 2 2A எக்ஸாமுக்காக நம்ம சேனல்ல ரிவிஷன் சீரிஸ் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு. உங்களை எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு 11வது தேர்வு, தமிழ் தேர்வுல 11வது ரிவிஷன் தேர்வு. தினம்தோறும் 20 கேள்விகளை பார்த்துட்டு வரோம். புதுசா யாராச்சும் நண்பர்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் குரூப் லிங்க் இருக்கு. டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுல கொஸ்டின் பேப்பர் இருக்கு. அதை டெஸ்ட் எழுதிட்டு வந்து இந்த கீ ஆன்சர் எக்ஸ்பிளனேஷனை பாருங்க. ஓகேங்களா? கேள்விக்கு போயிடலாம். முதல் கேள்வி, செயப்பாட்டு வினை தொடர். ஓகேங்களா? செயப்பாட்டு வினை தொடர். கூற்று, ஓகேங்களா? படு என்னும் துணை வினை சொல் செயப்பாட்டு வினை தொடரில் இடம்பெறுகிறது. ஆமாம், படு மட்டும் இல்லை, படு, உன், பெரு. ஓகேங்களா? இது எல்லாமே ஓகேங்களா செயப்பாட்டு வினைக்குரிய சொற்கள். ஓகேங்களா? காரணம், ஓகேங்களா, கூற்று அப்போ கரெக்ட். ஏன்னா படு என்பது துணை வினை சொல், செயப்பாட்டு வினை தொடரில் இடம்பெறும். ஆமாம். காரணம், படு என்பதை போல பொறு, ஓகேங்களா, பெருதான் வரும், பொறு இல்லை. ஓகேங்களா? பொறு முதலான துணை வினைகள் செயபாட்டு வினைகளாக வரும். ஓகேங்களா? அப்போ பொறு அல்ல, அது பெரு. ஓகேங்களா? இது மட்டும் இல்லாமல் ஆயிற்று, போயிற்று, ஓகேங்களா, ஆயிற்று, போயிற்று, இது எல்லாமே கூட செயபாட்டு வினையோட துணை வினை சொல். ஓகேங்களா? சோ ஞாபகம் வச்சுக்கோங்க, பொறு என்பது கிடையாது. ஓகேங்களா? படு, உன், பெரு, ஆயிற்று, போயிற்று, போனது, இது எல்லாமே செயபாட்டு வினைக்கான துணை வினைகள். அப்போ கூற்று சரி, காரணம் தவறு. ஆன்சர் என்ன? கூற்று சரி, காரணம் தவறு. Option C. அடுத்த கேள்வி, எதிர்சொல் கண்டறிக. நவை. நவைனா என்னன்னா குற்றம். நவைனா சொற்பொருள் என்னன்னா குற்றம். கொஸ்டின்ல எதிர்சொல் கேட்டதால குற்றத்துக்கு ஆப்போசிட் என்ன? நற்செயல். ஓகேங்களா? குற்றத்துக்கு ஆப்போசிட் நற்செயல். அடுத்த கேள்வி, ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை கண்டறிக. ஓகேங்களா? முனை முனை. ஓகேங்களா? ரெண்டு சுழினை, மூணு சுழினை. ஓகேங்களா? முனைனா என்னன்னு பார்த்தோம்னா பகை. ஓகேங்களா? ரெண்டு சுழினைனா பகை. இதே மூணு சுழினைனா மிகுதி. ஓகேங்களா? மிகுதி. அப்ப ஆன்சர் ஆப்ஷன் சி. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, LCD TV என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. லிக்விட் கிறிஸ்டல் டிஸ்பிளேன்னு சொல்லுவாங்களா? அப்போ ஆன்சர் என்ன வரும்? படிக. ஓகேங்களா? லிக்விட், ஓகேங்களா, கிறிஸ்டல். அப்போ கிறிஸ்டல் முன்னாடி வந்துருது. ஓகேங்களா? தமிழ் சொல்லா மாறும்போது படிக முன்னாடி வந்தது. படிக நீர்ம தொலைக்காட்சி. ஓகேங்களா? நம்ம LCD liquid crystal டிஸ்பிளேன்னு சொல்லுவாங்களா? லிக்விட் கிறிஸ்டல் டிஸ்பிளே. ஓகேங்களா? டிஸ்பிளே டிவி, டெலிவிஷன், தொலைக்காட்சி. ஓகேங்களா? அப்போ இது சரியான கலை சொல் என்னன்னா படிக நீர்ம தொலைக்காட்சி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், அபேரண்ட். ஓகேங்களா? அபேரண்ட் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. அபேரண்ட் என்ன? நீக்கம், சிதைவு, தனிப்பு, இது மூன்றும் இல்லை. ஆன்சர் என்னன்னா மாறுபட்ட. அபேரண்ட்னா மாறுபட்ட அப்படின்றது பொருள். திரும்பவும் சொல்றேன், கலை சொல். ஓகேங்களா? கவர்மெண்டால வெளியிடப்படுற, தமிழ் வளர்ச்சித்துறையால வெளியிடப்படுற கலைச்சொல் வேட்டை. ஓகேங்களா? நம்ம டெலிகிராம் குரூப்ல இருக்கு, அதை பாருங்க. அந்த PDF இருக்கு. ஒரு 60 ஷீட்டுக்கு இருக்கும். ஒரு ஒரு ஷீட்லயும் 10 10 டேட்டாஸ் இருக்கும். ஓகேங்களா? அதை படிச்சுக்கோங்க. அதுல இருந்து கூட கேள்விகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்ததா ஆர்னித்தாலஜி. ஓகேங்களா? இது நம்ம ஸ்கூல் புக்லயே படிச்சிருப்போம். ஓகேங்களா? 6th school புக்லயே படிச்சிருப்போம் பறவைகள் பத்தின லெசன்ல. ஆர்னித்தாலஜி என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. ஆர்னித்தாலஜினா என்னது? பறவையியல். ஓகேங்களா? பறவையியல். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எது மரத்தின் உருபு? ஓகேங்களா? நம்ம எது மரத்தோட உருபு, எது மலரோட உருபு, ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததா எது புல்லோட உருபு, ஓகேங்களா? சாரி, மரத்தோட உருபு, அடுத்ததா புல்லோட உருபு. இது ரெண்டுத்துக்கும் பொதுவான உருபு என்னென்ன அப்படின்னு நம்ம ஒரு ஷார்ட்ஸே போட்டிருக்கோம். ஓகேங்களா? புல்லோட உருபு மொத்தம் தொல்காப்பியத்தின்படி ஓகேங்களா 12 உறுப்புகள் இருக்கும். அதே மாதிரி மரத்தோட உறுப்புகள்னு 8 இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி நம்ம ஷார்ட்ஸா போட்டிருக்கோம். பார்க்காத நண்பர்கள் பாருங்க. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? இந்த கேள்விக்கு பாருங்க, மரத்தோட உறுப்பு எதுன்னு கேட்டிருக்காங்க இந்த கேள்வியில. இதுல நுங்கு, நுகம்பு, போந்தை இது மூணுமே புல்லோட உறுப்புகள். புல்லோட உறுப்புகள். இதுல நவை மட்டுமே மரத்துடைய உறுப்பு. அப்ப ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி நவை என்பதே சரியான விடை. ஓகேங்களா? அது வீடியோவை கூட இருக்கு, நீங்க சர்ச் பண்ணி பாருங்க. வீடியோஸ்ல போயிட்டு சேனல்ல அந்த வீடியோஸும் இருக்கு. ஓகேங்களா? புல்லோட உறுப்பு தனியா, அடுத்ததா மரத்தோட உறுப்பு தனியான்னு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், போத்து என்ற மரபு பெயரால் அழைக்கப்படும் விலங்கு எது? போத்து என்ற விலங்கு எதுன்னு பார்த்தோம்னா புலி. ஓகேங்களா? போத்து அப்படின்னு புலிய அழைக்கலாம். ஓகேங்களா? மரபு பெயர் அது. அடுத்த கேள்வி, பிலிபை சாகடும் அச்சிறு பண்டம் சால மிகுத்து பெயன் இக்குறள் உணர்த்தும் பழமொழியை கண்டறிக. ஃபர்ஸ்ட் இந்த திருக்குறள், ஓகேங்களா, திருக்குறளோட பொருள் தெரிஞ்சாதான் இந்த திருக்குறள்ல இருக்கிற பழமொழி நமக்கு தெரிய வரும். ஓகேங்களா? இதுல என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த திருக்குறள்ல ஒரு வண்டி இருக்குன்னு வச்சுப்போம். அதுல மயில் இறகையை கூட நம்ம ஏத்திட்டு போகலாம். ஓகேங்களா? எவ்வளவு மென்மையான எடை குறைவான மயில் இறகை கூட நம்ம எடுத்துட்டு போனாலும் ஓகேங்களா, ஒரு அளவுக்கு மீறினா என்ன ஆகும்? இந்த வண்டியோட ஓகேங்களா, வண்டியோட அச்சாணி முறிந்து போகும். பஞ்சு தான் ஓகேங்களா, பஞ்சு தான் வெயிட் கம்மி, பட் இருந்தாலும் ஓகேங்களா எக்கச்சக்கமான பஞ்சுகளை ஒரு வண்டியில அடைச்சி எடுத்துட்டு போனா ஓகேங்களா அந்த வண்டியோட அச்சு முறியும். ஓகேங்களா? அதே மாதிரிதான் அளவுக்கு மீறினால் ஓகேங்களா, அளவுக்கு மீறி எதை ஏத்திட்டு போனாலும் சரி, எதை செஞ்சாலும் சரி, அது ஆபத்தில் தான் முடியும். ஓகேங்களா? மயிலிறகே ஆனாலும் சரி, ஒரு வண்டியில அளவுக்கு மீறி எடுத்துட்டு போனா அந்த வண்டியோட அச்சாணியும் முறியத்தான் செய்யும் என்பதுதான் இந்த திருக்குறளோட கருத்து. ஓகேங்களா? பொருள். இந்த பழமொழியில ஓகேங்களா, இதுல வர பழமொழி என்னன்னா அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. ஓகேங்களா? எல்லாமே ஒரு லிமிட் தான். அந்த லிமிட்டை தாண்டினால் எதுவாக இருந்தாலும் சரி, மயிலிறகே ஆனாலும் சரி, அல்லது பஞ்சே ஆனாலும் சரி, ஓகேங்களா, ஒரு அளவை தாண்டினால் அந்த வண்டியோட அச்சும் முறியும், அச்சாணியும் முறியத்தான் செய்யும். ஓகேங்களா?
அடுத்த கொஸ்டின், இரட்டை நாக்கு பேர் வழி ஓகேங்களா என்றும் மரபு தொடரோட பொருள் தேர்க. ஓகேங்களா? இது ஈஸியா மேக்சிமம் எல்லாரும் ஆன்சர் பண்ணிட்டு இருப்பீங்க. தள்ளி தள்ளி போடுதல் வராது, நீட்டித்து கொண்டே போகுதல் இதுவும் வராது, மாற்றி மாற்றி பேசுபவர்கள். ஓகேங்களா? இங்க ஒண்ணு பேசுவாங்க, இன்னொருத்தர்கிட்ட போய் அங்க ஒண்ணு பேசுவாங்க. ஓகேங்களா? அவங்களதான் என்ன சொல்லுவாங்க? இரட்டை நாக்கு பேர் வழி. ஓகேங்களா? ஆன்சர் ஆப்ஷன் சி. அடுத்ததா பொறுத்துக, மரபு தொடர்லயே பொறுத்துக. குட்டிச்சுவர் என்ன வரும்? குட்டிச்சுவருக்கு பயனின்றி இருத்தல் 4. ஓகேங்களா? கை வந்த கலை, கை வந்த கலைனா திறமை. ஓகேங்களா? 4க்கு 2க்கு 2 அப்படியே இருக்கு. கொட்டி அளத்தல், கொட்டி அளத்தல் என்ன வரும்? மிகுதியாக பேசுதல். தாளம் போடுதல் ஓகேங்களா? துன்பப்படுதல். ஓகேங்களா? இப்போ ஆன்சர் 4 2 1 3 ஆப்ஷன்ல எஸ் ஆப்ஷன் டி. ஓகேங்களா? புரியுதா? புரியுதுங்களா? குட்டிச்சுவர்னா என்ன? பயனின்றி இருத்தல். ஓகேங்களா? குட்டிச்சுவர்னா பயனின்றி இருத்தல். இந்த மரபு தொடர்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கூட கேள்விகள் வர நிறைய நிறைய வாய்ப்புகள் உள்ளது. கை வந்த கலைனா திறமை. ஓகேங்களா? இந்த விஷயம் எனக்கு கை வந்த கலப்பா அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, ஓகேங்களா? அதுதான் உங்களுக்கு திறமை. அடுத்ததா கொட்டி அளத்தல், கொட்டி அளத்தல்னா மிகுதியாக பேசுதல். ஓகேங்களா? தாளம் போடுதல், துன்பப்படுதல். அடுத்ததா ரூபாய் என்பது எம்மொழி சொல்? ரூபாய் என்பது எம்மொழி சொல்? எந்த மொழி சொல்னா இந்துஸ்தானி சொல். ரூபாய் என்பது இந்துஸ்தானி மொழி சொல். ஓகேங்களா? இப்படி கூட கொஸ்டின் கேட்கறதுக்கு லாஸ்ட் குரூப் 4ல ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி சொற்கள் எல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்ததா கடுதாசி என்பது எம்மொழி சொல்? ஓகேங்களா? 12th old புக்ல இருக்கு. ஓகேங்களா? அதுக்குன்னு லாஸ்ட் குரூப் 4ல அந்த புத்தகத்திலிருந்து வரல. ஒருவேளை ஓகேங்களா இந்த புத்தகத்திலிருந்து கூட வரப்போற எக்ஸாம்ல கேட்கலாம். ஓகேங்களா? வாய்ப்புகள் இருக்கு. எதையுமே நம்ம சொல்லிட முடியாது. லாஸ்ட் டைம் புத்தகத்திலிருந்து வரல, இந்த முறையும் புத்தகத்திலிருந்து வராது அப்படின்னு நம்மளால யாராலையும் சொல்ல முடியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு புத்தகத்துல எது ஏதோ ஓகேங்களா எல்லாத்தையும் உட்காந்து படிக்காதீங்க. நம்ம சிலபஸ்ல எது இருக்கோ அதை மட்டும் படிங்க. ஓகேங்களா? மொத்தமாகவே ஒரு 10-15 சொற்கள் தான் இருக்கும் ஓகேங்களா? 12th old புக்ல ஜஸ்ட் அது ஒரு ரீடு பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஒரு வேலை ஓகேங்களா அதுல இருந்து கூட கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? மொத்தமே ஒரு 15 சொல் கூட இருக்காது. ஓகேங்களா? 12 13 அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ஸோ அந்த 12th old புக்ல இருக்கிற சொல் ஓகேங்களா எந்த மொழி சொல் அப்படின்றத கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. கடுதாசி என்பது எம்மொழி சொல்னு பார்த்தோம்னா போர்ச்சுகீசியம், ஒரு போர்ச்சுகீசிய சொல். ஓகேங்களா? அடுத்ததா இதுவும் 12th old புக்லாம், ஓல்டு புக் தான். திருச்சீரலைவாய் என்பது எந்த ஊர் பெயரின் மருவு? எந்த ஊர் பெயர்னு பார்த்தோம்னா திருவண்ணாமலை இல்ல, தூத்துக்குடி இல்ல, ஸ்ரீவைகுண்டம் இல்ல. என்னன்னா திருச்செந்தூர். திருச்செந்தூரோட மருவு பெயர் தான் என்னன்னா திருச்சீரலைவாய். ஓகேங்களா?
அடுத்த கொஸ்டின், சஸ்பென்ஷன் என்னும் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் கலை சொல்லை கண்டறிக. என்னப்பா சஸ்பென்ஷன்? நம்ம நிறைய விதத்துல இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருப்போம். ஓகேங்களா? ஆட்டோமொபைல் சார்ந்தோ, ஓகேங்களா, நிறைய விஷயம் சார்ந்து சஸ்பென்ஷன் இல்லை, பஸ்ல சஸ்பென்ஷன் இல்லை, கார்ல சஸ்பென்ஷன் இல்லை, பைக்ல சஸ்பென்ஷன் இல்லை, இந்த மாதிரி நிறைய யூஸ் பண்ணியிருப்போம். ஆனால் அதற்கு இங்க என்ன பொருள்படுதுன்னு பாருங்க. இதுல பாருங்க, நொடிப்பு நிலைன்னு இருக்கு, கூழ்மம்னு இருக்கு, நல்வாழ்வுன்னு நலவாழ்வுன்னு இருக்கு, கரைசல்னு இருக்கு. ஓகேங்களா? இந்த சஸ்பென்ஷனுக்கான பொருள் என்னன்னு பார்த்தோம்னா கரைசல். புரியுதுங்களா? சஸ்பென்ஷனுக்கு எங்க என்னது? கரைசல். ஓகேங்களா? இது எலமெண்ட்ஸ் அண்ட் காம்பவுண்ட்ஸ்ல வர சஸ்பென்ஷன். ஓகேங்களா? எலமெண்ட்ஸ் அண்ட் காம்பவுண்ட்ஸ் சயின்ஸ்ல வர எலமெண்ட்ஸ் அண்ட் காம்பவுண்ட்ஸ்ல வர சஸ்பென்ஷன். ஓகேங்களா? நம்ம சஸ்பென்ஷன்னா மைண்டு ஆட்டோமொபைலுக்கு போயிடும். ஓகேங்களா? ஆனா ஆக்சுவலா இங்க இருக்கிறது சயின்ஸ்ல வர எலமெண்ட்ஸ் அண்ட் காம்பவுண்ட்ஸோட சஸ்பென்ஷன். அடுத்ததா சரியான இணைப்பு சொல்லை கொண்டு நிரப்புக. கேள்வி கேட்கும் ஒவ்வொருவரும் குழந்தையும் விஞ்ஞானிதான். ஓகேங்களா? கேள்வி கேட்கும் ஒவ்வொரு குழந்தையும் விஞ்ஞானிதான் டேஷ். ஓகேங்களா? குழந்தைகள் தான் இவ்வுலகின் முதல் விஞ்ஞானிகள். என்ன வரும் பாருங்க, ஏனெனில். ஓகேங்களா? ஏனெனில். ஓகேங்களா? அதனால்னு போட்டா அதனால் குழந்தைகள் தான் வராது. ஏனெனில் குழந்தைகள் தான் இவ்வுலகின் முதல் விஞ்ஞானிகள். எஸ், அப்ப ஆன்சர் ஏனெனில் என்பதே சரி. அடுத்த கொஸ்டின், இணைப்பு சொல் அடிப்படையில் பொருந்தாததை தேர்ந்தெடுக்க. ஓகேங்களா? இணைப்பு சொல்ல இதுல ஏதோ ஒரு வார்த்தை மட்டும் தவறான ஒரு இணைப்பு சொல். ஓகேங்களா? அது என்ன சொல்? ஓகேங்களா? அதனால். கரெக்ட். அதனால் என்பது என்னன்னு பார்த்தோம்னா ஒரு இணைப்பு சொல் தான். ஓகேங்களா? ஒரு ஸ்டேட்மெண்ட் எழுதுறோம், அதுக்கு அடுத்ததான் அதனால் இது நடந்தது அப்படின்னு கண்டினியூ பண்றதுக்கு இன்னொரு சொற்றொடரை இணைக்கிறதுக்கு இந்த சொல் பயன்படும். அது போலவும் அதே மாதிரி தான் இன்னொரு சொல்லை இணைக்கலாம். அவனால். ஓகேங்களா? அவனால் என்பது இணைப்பு சொல் அல்ல. அதை வச்சு எதையும் நம்மளால இணைக்க முடியாது. ஓகேங்களா? குறிப்பிட்ட சொற்றொடரை மட்டும்தான் இணைக்க முடியுமே தவிர எல்லா சொற்றொடரையும் இந்த அவனால் வைத்து இணைக்க முடியாது. எனவே இது சரியான இணைப்பு சொல் அல்ல. எனவே நம்ம இணைப்பு சொல்லா பயன்படுத்தலாம். ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்ன? அவனால் என்பதே பொருந்தாத இணைப்பு சொல். அடுத்த கொஸ்டின் பாருங்க, பல பொருள் தரும் ஒரு சொல்லை கண்டறிக. அன்னம், நீர்நாய், புளிய மரம். அன்னம், நீர்நாய், புளிய மரம், இது எல்லாமே ஒரே ஒரு சொல்லை தான் குறிப்பிடுகிறது. அது என்ன சொல்? ஓகேங்களா? இது எங்கிருந்து எடுக்கப்பட்டதுன்னா கவர்மெண்ட் மெட்டீரியல். ஓகேங்களா? மெட்டீரியலையும் நான் சொல்லிடுறேன் எங்கிருந்து கேள்விகள் எடுக்கப்பட்டதுன்னு. கவர்மெண்டோட மெட்டீரியல்ல ஒரு பொருள் தரும் பல சொற்கள், அதை நீங்க படிச்சு வச்சுக்கோங்க. சப்போஸ் ஓகேங்களா அதுல இருந்து கேள்வி வரலனாலும் ஓகேங்களா உங்களால எலிமினேட் பண்ணி ஆன்சர் பண்ண ரொம்ப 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 இந்த கவர்மெண்ட் மெட்டீரியல் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? அதனால ஒரு டைம் படிச்சு வச்சுக்கோங்க. இதுலயும் கொஞ்சம் சொற்கள் தான் இருக்கும். ஓகேங்களா? நிறைய இருக்காது, ஓரளவுக்கு கொஞ்சமான சொற்கள் தான் இருக்கும். ஓகேங்களா? அதனால இதை மட்டும் படிச்சு வச்சுக்கோங்க.
அடுத்ததா இதுக்கு ஆன்சர் பார்த்துடலாம். அன்னம், நீர்நாய், புளிய மரம் என்னன்னு பார்த்தோம்னா எகினம் என்பது பொருள். ஓகேங்களா? நீங்க கவர்மெண்ட் மெட்டீரியல்ல என்னென்ன படிக்கணும் அப்படின்றத வேணா நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் நீங்க முக்கியமா படிக்க வேண்டியது பிழை திருத்துக. ஓகேங்களா? வல்லினம் மிகும் இடம் மிகா இடம். ஓகேங்களா? வல்லினம் இப்படி எழுதிக்கலாம். வல்லினம். ஓகேங்களா? நீங்க கவர்மெண்ட் மெட்டீரியல்ல எல்லாத்தையும் படிக்க தேவையில்ல. வல்லினம் மிகும் இடம் மிகா இடம். ஓகேங்களா? இதை படிச்சுக்கணுங்களா? பிழை திருத்துக அந்த டாபிக்ல இது வந்துடும். அடுத்ததா ஓகேங்களா வேர் சொல் படிக்கணும். வேர் சொல் பார்க்கலாம். அடுத்ததா ஓகேங்களா வாக்கியங்கள், தன்வினை, பிறவினை. ஓகேங்களா? வாக்கியங்கள், செய்வினை, செயற்பாட்டு வினை, வாக்கியங்கள். ஓகேங்களா? வாக்கியங்கள். அடுத்ததா ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஓகேங்களா? ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அடுத்ததா பிற மொழி சொற்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி போர்த்துகீசிய மொழி சொற்கள், ஓகேங்களா, பிற மொழி சொற்கள். அடுத்ததா வேற என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா முக்கியமாக அவ்வளவுதான். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது நிறைய இருக்கும். அதுல ரொம்ப முக்கியமான தலைப்புகள் நம்ம எக்ஸாமுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான டாபிக் இதுதான். நம்ம சேனல்லே கவர்மெண்ட் மெட்டீரியல்னு சர்ச் பண்ணுங்க. கம்பைன்டு கவர்மெண்ட் மெட்டீரியல்னு இருக்கும். ஃபைல்ஸ்ல நீங்க சர்ச் பண்ணீங்கன்னா கம்பைன்டு கவர்மெண்ட் மெட்டீரியல்னு இருக்கும். அதுல எல்லா டாபிக்குமான மெட்டீரியல் இருக்கும். ஓகேங்களா? ஒரே பிடிஎஃப்ல. அதுல நீங்க முக்கியமா படிக்க வேண்டியது வல்லினம் மிகும் இடம் மிகாமிடம். அடுத்ததா வேர் சொல் பார்க்கணும். ஓகேங்களா? வாக்கியங்கள் பார்க்கணும். ஒரு சொல் தரும் பல சொற்கள் பார்க்கணும். பிறமொழி சொற்கள் பார்க்கணும். அடுத்ததா முக்கியமானதை விட்டுட்டோம், ஒலி வேறுபாடு சொற்கள். ஓகேங்களா? ரகர ரகரம். ஓகேங்களா? ரகர ரகரம், நகர நகரம். ஓகேங்களா? இது எல்லாமே இந்த சொற்கள் எல்லாம் இருக்கும். இந்த ஒலி வேறுபாடு சொற்களையும் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இதெல்லாம் நீங்க கவர்மெண்ட் மெட்டீரியல்ல முக்கியமா நீங்க ரெஃபர் பண்ண வேண்டிய டாபிக். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், பல பொருள் தரும் ஒரு சொல்லை கண்டறிக. மலை, தீட்டு, எல்லை. ஓகேங்களா? மலையை வச்சே நீங்க ஆன்சர் பண்ணிடலாம், வரை. ஓகேங்களா? அதே மாதிரி வேற என்ன பார்க்கணும்னா யானையோட பெயர்கள். ஓகேங்களா? நம்ம தமிழ் புத்தகத்துல பாட புத்தகத்திலே கொடுத்துருப்பாங்க, நிறைய பெயர்கள் இருக்கும் யானைக்கு 11th புத்தகத்துல. அதை ஒரு டைம் பார்த்துக்கோங்க. அதுல இருந்து கூட கேள்விகளை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? லாஸ்ட் டைம் இப்படி கேட்டாங்கன்னா இந்த டைமும் அப்படியே கேட்கணும்னு அவசியம் இல்லை. மேபி இப்படி கூட ஒரு சில கேள்விகள் புத்தகத்திலிருந்து கூட டைரக்டா கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்காக புத்தகத்தை படிக்கிறதை விடாம அதையும் ஜஸ்ட் என்னென்ன இருக்கோ அதை மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்ததா அருகு கோரை எதனுடன் தொடர்புடையது? இது ஈஸியா எல்லாரும் ஆன்சர் பண்ணிடுங்க. அருகு கோரை எதனுடன் தொடர்புடையது? புல்லுடன் தொடர்புடையது. ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான 20 கேள்விகள். கவர்மெண்ட் மெட்டீரியல்ல இந்த டாபிக் எல்லாம் நீங்க கட்டாயம் ரெஃபர் பண்ணியே ஆகணும். ஓகேங்களா? ஒலி வேறுபாடு சொற்கள், பிறமொழி சொற்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஓகேங்களா? வாக்கியங்கள், அதாவது தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை. அடுத்ததா வேர் சொல், வல்லினம் மிகும் இடம் மிகா இடம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான தலைப்புகள். இது எல்லாத்தையும் கவர்மெண்ட் மெட்டீரியல்ல ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 20 கேள்விகளுக்கு எத்தனை கேள்விகளுக்கு சரியாக பதிலளிக்க முடிந்தது அப்படின்னு கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. இன்னைக்கு தேர்வு கொஞ்சம் எளிமையா தான் இருந்திருக்கும். ஓகேங்களா? கண்டிப்பா எல்லாரும் நல்லா பண்ணிருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ சார்ந்து ஏதேனும் கருத்துக்கள் இருந்தாலும் அல்லது இந்த தேர்வை சார்ந்து ஏதேனும் கருத்துக்கள் இருந்தாலும் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நாளை வீடியோல சந்திப்போம். நன்றி.